அதே போல் கேப்டனுடைய நண்பர்கள் பத்திரிக்கை சேர்ந்த மூத்த பத்திரிக்கையாளர்களுக்கு கேப்டன் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றி வழக்கு தெரிஞ்சு நான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சண்முகிக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது அவர் முதல் நடித்த படம் சகாப்தம் அது வந்து மியூசிக் வந்து யுவசங்கர் ராஜா இந்த படம் வந்து எஸ்ஏ மூணாவது படம் வந்து யுவன் சங்கர் ராஜா மூணு சிறிய சிறிய நேரத்திலே வந்து இளையராஜா குடும்பத்தில் மூணு இசையமைப்பாளர்கள் நடித்த ஒரே ஹீரோ சண்முக பாண்டே மட்டும்தான் எல்லாரையும் ஒன்றாம் சார் நான் உங்கள் பெரிய ரசிகர் சார் நானு நான் உங்கள் படம் வந்தேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப் உடைய வாட்ஸ்அப் குரூப் என்ன தெரியுமா வருத்தப்பட வாலிப வாழைப்பச வச்சிருக்கான காட்டிருப்பதானது சார் நீங்கள் வந்து என்ன ஹீரோ ஆசைப்பட்டீங்க ஆனால் எங்கள் மாமா ப்ரொடியூசர் ஆகிட்டாரு நான் ப்ரொடியூசர் ஆகி டுவெண்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட்டு வல்லரசு படம் முடிஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட்டு அதே போல நம்முடைய நண்பர் முருகதாசை பற்றி நான் சொல்லி ஆகணும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் வந்து கதை சொல்கிறேன் எங்கள் வீட்டுக்கு வர்றாரு அப்ப நான் கேப்டன் ரெண்டு பேரும் கதை கேட்குறோம் உடனே அப்படியே பேசினே இருக்கும் அப்போ வந்து எனக்கு சொல்கிறார் அவர் சார் வந்து எனக்கு அடுத்த மாதம் வந்து ஒரு ஆறு மாதத்தில் எனக்கு கல்யாணம் நடக்குது இந்த படம் உடனே தலைவரை வந்து இங்கே என் கல்யாணத்தை கூட்டின்னு வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு படம் இந்த முடி படத்தை ஹிட்டு கூடு நீ படம் ஹிட்டு கூடு நான் கண்டிப்பாக கேப்டன் வந்து கல்யாணத்துக்கு கல்யாணத்தை கூட்டினார் அப்படின்னு அப்புறம் படம் எல்லாம் முடிஞ்சது ப்ரியோ தேட்டரில் நான் எங்கள் சகோதரிகள்லாம் படம் பார்க்க போகிறோம் ஸ்டார்டிங் கூட வந்தார் அவர் இன்டர்வலுக்கு இருந்தார் இன்டர்வல் முடிச்சு எங்கள் கிளைமஸ் ஆளே காணும் அவர் நான் வந்து கேட்குறேன் எங்கள் அப்பா கொஞ்சம் கூட்டினா வரவே இல்லை என்ன கிளைமஸ் உங்களுக்கு தெரியும் நான் என்ன கிளைமாஸ் முருகதாஸுக்கு பயம் நான் அக்கா என்ன சொல்கிறாரு கேப்டன் தெரியும் கிளைமாஸு எனக்கு பிரச்சனை இல்லைப்பா நீ பிராமா கிட்டையும் சுதிஷ்டி கேட்டுக்க எனக்கு கிளைமாஸ் எனக்கு ஓகே அவங்களுக்கு ஓகேன்னா ஓகே அப்படின்னு நான் தேர்தல ஒரு ஆளே கிடையாது அப்புறம் லிஃப்ட்ல இருந்து அப்படியே வராது வந்தாலும் கட்டி பிடிச்சிட்டேன் கட்டி பிடிச்சா சூப்பர் கிளைமேக்ஸ் இதுதான் கிளைமேக்ஸ் அப்படி நானும் சொன்னாங்க அக்காவும் சொன்னாங்க அதுதான் ரமணா அதுக்கு முன்னாடி ரமணாக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பி இப்ப கேப்டன் வந்து பிஎன்சி ஹீரோ பிஎன்சி ஹீரோ அப்படின்னு ரமணா படம் வந்த உடனே ஏ சென்ட்ரல் ஹீரோ நம்ம கேப்டன் தான் ஏன்னா எனக்கு மெட்ராஸ்ல நிறைய நார்த் இந்தியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க அப்போ பார்த்தீங்கன்னா சக்தி தியேட்டர் எல்லா படமும் டிக்கெட் கேட்பாங்கன்னு நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ரமணா படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் டிக்கெட் நான் வாங்கி கொடுத்தேன் மெட்ராஸ் இருக்கிற எல்லா நார்த் இந்தியன்ஸுக்கு பிடிச்ச ஒரே படம் ரமணா தான் அளவுக்கு அந்த படம் புரியுது அதுக்கப்புறம் படம் இட்டாச்சு அவர் வந்து சார் படம் இட்டு கொடுத்துட்டேன் கேப்டன் கல்யாணத்துக்குனு வரின்னு கேப்டன் சொன்னார் கல்யாணத்துக்குலாம் போனார் எப்படி பாடினாரு இல்லை நம்ம வாக்கு கொடுத்தாச்சு அவருக்கு போகணும் அப்படின்னு இதுக்கு போனோம் கள்ளக்குறிச்சி அவருடைய திருமணம் திருமணமாதிரி ஒரு பெரிய மாநாடு அது இந்த கள்ளக்குறிச்சியில அவ்வளோ பெரிய மாநாடு அப்போ கேப்டன் வந்து அவ்வளோ கூட்டம் ரசிகர் அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல அப்போ வெளியே நம்முடைய ரசிக கேப்டனுடைய ரசிகமட்டு சார்பில் ஒரு வெளியே ஒரு ஸ்டேஜ் போட்டுருந்தாங்க அங்கே போய் சும்மா பேசினாரு அரசியல் பேசினாரு அந்த இதை ஆரம்பித்தது தேசிய பிற்பகுதி திராவிட அதனால கள்ளக்குறிச்சி எப்படியும் கள்ளக்குறிச்சி குட் பண்ணியே ரெண்டு வாட்டி அங்கேயேட்டான் ரெண்டாயிரத்தி எட்நூறு மற்ற கள்ளக்குறிச்சியும் எப்படி வச்சுட்டிங்க அதே மாதிரி சசிகுமார் சார் ஞாபகம் ஞாபகமில் தெரியல எனக்கு ரெண்டாயிரத்துல வல்லி இட்டி சார் வந்து நரசிம்மா படம் ஷூட்டிங் போயி ப்ரோ இருக்குது அப்போ சார் வந்து என்னை பார்த்தா இருப்போம் சார் உங்களுக்கு அப்போ வந்து இதை படம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம் அது நடக்காமல் போச்சு ஸோ சசிகுமார் சார் அப்போ வந்து எங்களுக்கு பழக்கம் எங்கள் ஃபேமிலிக்கு நல்லா பழக்கம் விரைவில் வந்து சம்மு வச்சு படம் பண்ணுவார் எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுக்கு சம்மு இப்போ எல்லாமே பேசுங்க யானை சென்டிமெண்ட் கண்டிப்பாக யானை அளவுக்கு வெற்றி தான் அது விநாயகர் இருக்கார் இல்லையா கண்டிப்பாக அந்த படம் வெற்றி போகணும் எனக்கு ஒரு சந்தோஷம் சம்மு வந்து முதல் என்னுடைய ஹீரோவர் என்னுடைய அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண என்னுடைய கேப்டன்சி கேஷ்ல என்னுடைய ஹீரோ அவர் நூறு படம் நடிச்சாலும் என்னுடைய ஹீரோ தான் அவரு இப்பெல்லாம் நான் வந்திருக்கோம் என்ன சுதீஷ் வந்து இப்போ பிரம்மாத்த வந்து அரசியல் பேச தான் போவாங்க அப்படின்னு அரசியல் பேசுவோம் ஆனால் இந்த மேடை கிடையாது அதுக்கு வேற மேடை இருக்கு இந்த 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 மேடையை பொறுத்த வரைக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் அனைவரும் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கு கேப்டன் தூக்கி விட்டு நீங்கள் தான் சண்முக பாண்டிய கேப்டன் இல்ல இன்னைக்கு தாய்மாமன் அந்த முறையிலான சண்முக பாண்டியன்னு உங்க கையில நாங்க ஒப்படைக்கிறோம் நல்ல இடத்துல அவர் வந்து செங்கல் இந்த படத்தை ஏகே அன்பு அவர்கள் வந்து அவருக்டர் தெரியல எனக்கு இந்த படத்தை ப்ரொடியூசி பார்த்து தெரியாரு எனக்கு எல்லா விஷயமே அவர் தான் வரைக்கும் இந்த படம் வெற்றி பெறும் இதே இடத்துல மீண்டும் உங்கள் அனைவரையும் அதாவது சண்முக பாண்டியோட ரசிகர்களையும் தேமுதிகவுடைய தொண்டர்களையும் நம்முடைய பத்திரிகை நம்பர்களையும் சினிமாவில் சேர்த்து ஒரு மாபெரும் வெள்ளி விழாவை நடத்த